Actor Jayam Ravi Aarti கூட டைவர்ஸ் ஆனதுக்கு முக்கியமான ரீசன் வேற ஒரு பெண்ணோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் அவர் டைவர்ஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறப்பவே வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி ரவி மோகன் சொல்லியிருந்தாரு. சமீப தினங்களா அவர் kenisha கூட இருக்கக்கூடிய பிக்சர்ஸும் வீடியோஸும் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவுமே வைரல் ஆகிட்டு இருக்கு. kenisha எனக்கு ஒரு நல்ல நண்பர் அப்படின்னு சொன்ன ரவி மோகன் இப்போ kenisha கூட தான் ஒரே உடை அணிந்து ஐசரி கணேஷ் அவர்கள் வீட்டு திருமணத்துக்கும் போயிருக்காரு. அதுக்கப்புறமா ஆர்த்தி ரொம்பவுமே கோபமா ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. ஏன் இந்த மாதிரி எல்லாரும் என்ன பிளேம் பண்றாங்க அப்படிங்கிறதே தெரியல. இத்தனை நாட்களா நான் அமைதியா இருந்ததுக்கு காரணம் என்னுடைய பசங்களுக்காக மட்டும்தான். ஆனா ரவி அந்த மாதிரி உண்மையா எங்களுக்கு இல்லை அப்படின்னு ரொம்பவுமே கோபமா அறிக்கையில பேசியிருந்தாங்க. அண்ட் இதுக்கு பல ஹீரோயின்ஸும் ஆர்த்தி ரவிக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டாக தான் பேசியிருந்தாங்க. ஆனா இப்போ kenisha ரொம்பவும் கோபமா ஆங்கிரியான ரிப்ளையை தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, எப்பயுமே பசங்க ரொம்பவுமே அமைதியா தனக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய பெண்களை மட்டும்தான் அவங்க அவங்களுடைய பார்ட்னரா சூஸ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே மறைமுகமா ஆர்த்தியை தாக்கி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாரோ எனக்கு இந்த மாதிரிலாம் மெசேஜ் அனுப்புறாங்க, நான் எப்பயுமே கண்டுக்க மாட்டேன், ஆனா இந்த மெசேஜ் என்னுடைய மனசுல ரொம்பவும் ஆழமா இருக்கு அப்படின்னு தன்னுடைய ரசிகர் பண்ண ஒரு மெசேஜை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல ஆர்த்தி அவர்கள் மேலதான் தப்பு, உங்க மேல எந்த தப்பும் இல்லை, உங்க மேல எல்லாரும் பிளேம் பண்றாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அந்த ரசிகர். இது கேட்டதுக்கு அப்புறமா நான் ரொம்பவுமே சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியும், என் மேல எந்த தப்பும் இல்லை, தப்பு எல்லாம் ஆர்த்தி மேலதான் அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப கோபமாவே சொல்லியிருக்காங்க kenisha.